தலம் திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும். பாடல் முழவும் பாடல் முழவும் விழவும் ஓவா பண்மறையோரவர்தாம் பரவ மாட நெடுங்கொடி விண்தடவும் மருகல் நிலாவி அமைந்த சொல்லாய் சேடகமாமலர்ச்சோலை சூழ்ந்த சீர்குள் செங்காட்டம் குடியதனுள் காடு அகமே இடமாக ஆடும் செங்காட்டம் குடியதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. ஏ ஏ.
பாடலும் அதற்கிசைந்த முழவு ஒலியும் திருவிழாக்கள் ஒலியும் இடைவிடாமல் நிகழ்வதும் மாட வீடுகளில் கட்டிய கொடிகள் வானைத்தடவுவதும் ஆகிய சிறப்புக்களை உடைய திருமருகலில் வேதங்கள் பலவும் கற்ற அந்தணாளர் பரவ எழுந்தருளிய இறைவனே. உயரமான மணம் மிக்க மலர்ச்சோலைகளால் சூழப்பெற்ற சிறப்புமிக்க செங்காட்டங்குடியில் காட்டிடமே நாடகமாடுதற்கு இடமாக இருக்கவும் ஆடுதற்குரிய இடமாக கணபதியீச்சரத்தை காமுறக் காரணம் என்ன? சொல்வாயாக.